Welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில்லி இட்லி எப்படி நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். டெய்லி நம்ம ஒரே இட்லி சட்னி இந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா தட்டே பார்த்திங்கன்னா ஒரு செகண்டில் காலி ஆயிடும். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
நான் எட்டு இட்லி எடுத்திருக்கேன். இட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். கல்லாக இருக்கிற மாதிரி இட்லி எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இட்லி எப்படி சாஃப்டாக சுடுறது அப்படிங்கிறத நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி வந்து ஸ்பாஞ்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னொன்று இட்லி அரிசியில் எப்படி சாதாரண நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இட்லி அரிசியில் எப்படி ஸ்பாஞ்சியாக வந்து இட்லி சுடுறது அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நாலு பீஸாக பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா இட்லியுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு காலையில் சுட்ட வந்து இட்லி வந்து பட வேண்டியதில்லை. ஈவினிங் வந்து அதையே சூடு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா தட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு காலி ஆகிடும். இந்த சில்லி இட்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இதை வந்து எப்போ பார்த்தாலும் ஒரே இட்லி சட்னி அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப நம்மளுக்கும் வந்து திருப்தியாக இருக்கும். நம்ம நல்ல ஒரு டிஷ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்கும். குழந்தைங்களுக்கும் சாப்பிட்ட குழந்தைங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. எல்லா இட்லியையுமே இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்துக்கலாம். இப்போ இட்லியை ஃப்ரை பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மைதா மாவு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸ்பூனோட சைஸ் பாருங்க, ஒரு நாலு ஸ்பூன். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக வந்து இட்லி ஃப்ரை ஆகிறதுக்காக சேர்க்குறோம். மைதா வந்து பார்த்தீங்கன்னா பைண்ட் பண்ணுறதுக்காக சேர்க்குறோம். சோள மாவும் பைண்ட் பண்ணுறதுக்காக சேர்க்குறோம். அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க.
இதில் என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா மைதா மாவு நாலு ஸ்பூனு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, சோள மாவு அதாவது கார்ன்ஃப்ளவர் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு வந்து டேஸ்ட்டுக்காக போடுறோம். ஏற்கனவே இட்லிலையும் உப்பு இருக்கும். இந்த மாவுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. உடனே வந்து நிறைய தண்ணி ஊற்றினீங்கன்னா மாவு வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலக்குங்க. கட்டிலாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இட்லியை வந்து இதில் டிப் பண்ணுறப்ப மாவு நிறையா வந்து இட்லியில் வந்து ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே நீங்கள் தண்ணி ஊற்றுறதை நிப்பாட்டிக்கலாம். இப்போ கட்டிலாம் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பேன் வச்சுட்டு இட்லியை பொரிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இட்லி பீஸை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. எல்லா பீஸையுமே நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இட்லி வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இட்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஆகும். ஏன்னா அரிசி மாவெல்லாம் இதில் போட்டிருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். டெக்ஸ்சர் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காம இந்த மாதிரி சிம்மிலேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இட்லி பீஸையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறப்ப வித்தியாசமாக இருக்கிறதுனால அவங்க தட்டு ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க.
எப்போ பார்த்தாலும் குழந்தைங்களுக்கு இட்லி சட்னி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறத விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா குழந்தைங்களும் நிறைய சாப்பிடுவாங்க. மாவு வந்து உங்களோட இட்லிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மைதா மாவு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. உங்களோட இட்லி எந்த எந்த அளவுக்கு குவான்டிட்டியில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ, நாலு இட்லி எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பேட்டர் ரெடி பண்ணுறது நம்மளுடைய இஷ்டம், அளவு வந்து நம்மளுடைய இஷ்டம். ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் எல்லாத்தையும். பேலன்ஸ் இருக்கிறதையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம சில்லி இட்லி ரெடி பண்ணிக்கலாம். சில்லி இட்லி பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, மூணு கலரில் வந்து குடமிளகா எடுத்திருக்கேன். Green colour, light orange colour, yellow colour. உங்களுக்கு வந்து இது மார்க்கெட்டில் வந்து எல்லோ கலரும் ஆரஞ்சு கலரும் கிடைக்கலன்னா வெறும் க்ரீன் கலர் மட்டுமே கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக வந்து பூண்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி கொத்தமல்லி ஸ்ப்ரிங் ஆனியன், இவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சில்லி இட்லி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடானோடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க மூணு கலர் கொடமிளகாவையும் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து நல்லா சிம்மில் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அஞ்சு நிமிஷம் வதங்கினோடனே பொடியாக நறுக்கி வச்சிருக்க பூண்டை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு சிம்மிலேயே வச்சு வதக்குனீங்க அப்படின்னா கொடமிளகாலாம் உங்களுக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. வெங்காயத்துக்கும் இந்த கொடமிளகாக்கும் தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இட்லியே இட்லிலையும் உப்பு இருக்கு, நம்ம கலக்கின மாவுலையும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சேசை பாக்கெட்லையும் சின்ன பாக்கெட்லையும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ நீங்கள் அது கூட வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கிக்கலாம். நான் வந்து வீடியோக்காக நிறைய பண்ணுறதுக்காக நான் இவ்வளோ பெரிய பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்ன பாக்கெட் நீங்கள் வாங்கிக்கோங்க. சோயா சாஸ் ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இட்லி எல்லாம் அதில் சேர்த்துருங்க. இதில் நம்ம சோயா சாஸு, தக்காளி சாஸ் இதெல்லாம் ஊற்றி இருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் உங்களுக்கு இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சூப்பரான சில்லி இட்லி ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இன்னும் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் ரெட் கலரில் ஃபுட் கலருக்குள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்காம இதை செஞ்சுருக்கேன். சூப்பரான சில்லி இட்லி ரெடி ஆயிருச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவும் ஒரு GIVEAWAY வீடியோ தான். இதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோவும் வீடியோ கிளிப்பும் என்னுடைய மெயிலுக்கோ இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கோ அனுப்புங்க. நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரெண்டையும் கொடுக்குறேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.